ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி லீஃப் mushroom கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பட்டை, அடுத்தது வந்து பிரியாணி இலை, அடுத்தது வந்து ஸ்டார் அனைஸ், அடுத்தது ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து விடுங்க. வறுத்துட்டுட்டு அடுத்தது முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வறுத்துட்டு பச்சை மிளகாய் நாலு இருக்குது, அதை நல்லா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா சின்ன வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கணும். வாங்க வதங்கினா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா வதங்கணும். இது வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம் நம்ம. இது பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க ஒரு டீஸ்பூன். அதில் வந்து அப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மசாலா அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போன பிறகு கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலா வாசனை போகிற வரையும் நல்லா வந்து வேக விடுங்க. வந்த பிறகு நம்ம வந்து அந்த கொஞ்சம் நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வேக விடணும். வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த கிரேவி. அடுத்தது வந்து லீஃப் mushroom எடுத்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் நான் முன்னாடி சாப்பிட மாட்டோம். இப்போ தான் நான் இதோட இது தெரிஞ்ச பிறகு அதை அதுக்கு பிறகு நான் வந்து சாப்பிட்றேன்.
மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. mushroom நல்லா வெந்த பிறகு உப்பு ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸ் கூட எல்லாத்தையும் இதை சாப்பிட்லாம். எல்லாத்துக்கூட இதை சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். நல்லா கிரேவி வந்து கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு இறக்குனீங்கன்னா, கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா அருமையான லீஃப் mushroom gravy ரெடி. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.